Hi friends, welcome back to our channel. Face காட்டி நல்லா ஃபேஸ் காட்டி போடுற ஃபஸ்ட் வீடியோ இது தான். பிக் வீடியோவில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்படியே போடலாமா இல்லை முன்னாடி மாதிரி வாய்ஸ் கொடுத்து மட்டுமே போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்துட்டு ஒரு லஞ்ச் vlog தான். கிள்ளி போட்ட சாம்பார், மிளகாய் கிள்ளி சாம்பாரும் அதுக்கு பேபி பொட்டேட்டோ ஃப்ரை. அப்புறம் இப்போ தான் கடை சாத்திட்டு வந்ததுனால டயர்டாக இருந்தது. ஸோ கொஞ்சமாக டீ வச்சுருக்கேன், இஞ்சி தட்டி போட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே குக் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு மிளகாய் கிள்ளி சாம்பாருக்கு துவரம்பருப்பு, தக்காளி, பச்சை மிளகாய், ஒரு 4 பல் பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு நான் ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பருப்பு வாஷ் பண்ணிட்டேன். மற்றெல்லாம் அதுக்கப்புறம் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி சின்ன குக்கரில் வச்சுட்டேன். இது ஒரு 4லேருந்து 5 விசில் வந்துச்சு அப்படின்னா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாம்பார் தாளிச்சிடலாம். சாம்பாருக்கு வந்துட்டு ஒரு 2 வெங்காயம் மட்டும் கட் பண்ணணும். அப்புறம் பேபி பொட்டேட்டோ ஃப்ரை வந்துட்டு இன்றைக்கி கொஞ்சம் மசாலா அரைச்சி போட்டு செய்யலாம். கொஞ்சம் உளுந்து, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய் அதை அரைச்சி போட்டு பவுட்ரு பண்ணி போட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக ரோஸ்ட் ஆகும். அந்த மெத்தடில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணிவிட்டு பச்சை பட்டாணி வாங்கி உரித்து ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். அது வந்து ஒரு 1 மந்த் வரைக்கும் தாங்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதில் கொஞ்சம் எடுத்து தண்ணியில் போட்டிருக்கேன். இப்போது டீ ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம டீ குடிச்சிட்டு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பக்கம் ஒரு பாத்திரம் வச்சு அதில் தண்ணி சேர்த்து நம்ம பொட்டேட்டோவை வேக போட்டுடலாம். பொட்டேட்டோ வெந்துருச்சு அப்படின்னா உள்ளே நல்லா வெந்திருக்கும். ஸோ குட்டி குட்டியாக இருக்கிறத செலக்ட் பண்ணி போட்டிருக்கேன். கூடவே பச்சை பட்டாணியும் போட்டு அதையும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இந்த பக்கம் பருப்பு விசில் வந்துருச்சு. ஆனால் அந்த தண்ணி தான் ரொம்ப இதாகிடுச்சு. அது எப்போவுமே இந்த மாதிரி ஆகிறதுனால உடனே க்ளீன் பண்ணிவிடுவேன். ஸோ அது அப்படி தான் ஆகும். நம்ம எவ்வளோ டைம் க்ளீன் பண்ணாலும் அந்த பருப்பு மட்டும் வச்சா எத்தனை டைம் வச்சாலும் அது தெரிச்சிருது. எப்படியும் வீக்லி ஒரு 2 டைம்ஸ் சாம்பார் வைப்போம். ஸோ 2 டைம்ஸ் இப்படி தான் ஆகும். எனக்கு ரைஸ் வைக்கும்போது கூட சில நேரம் இந்த மாதிரி லைட்டாக தண்ணி பட்டுருந்தான். உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது சாம்பாருக்கு தேவையான அளவு வெங்காயம் கட் பண்ணிவிட்டு நம்ம பருப்பு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா விசில் அடங்கினதுக்கப்புறம் சாம்பார் தாளிச்சிடலாம். அந்த பக்கம் பொட்டேட்டோ வெந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக கத்தியை வச்சு குத்தி பார்த்தேன். இன்னும் கொஞ்சம் வேகலாம் போல் இருந்துச்சு. நல்லா வெந்திருந்தால் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் நல்லாவே வேக வச்சுருவேன். இந்த சாம்பாருக்கு இந்த சைடிஷ் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான்வெஜ் அப்படின்னா சிக்கன் ரோஸ்ட் நல்லாயிருக்கும். வெஜ் அப்படின்னா சாம்பாருக்கு அல்டிமேட் பொட்டேட்டோ ஃப்ரை தான். பருப்பு இன்னும் கொஞ்சம் வேகலாம் போல் இருந்தது. ஸோ அதனால் இன்னும் ஒரு 2 விசில் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி வச்சிட்டேன். மதியம் 1, 1:30 மணிக்கு கடை சாத்திட்டு வந்தேன் அப்படின்னா 2, 2:30க்குள்ளே சமைச்சிருவேன். பசங்களுக்கு காலையிலே லஞ்ச் கொடுத்து விட்டுருவேன். ஸோ லஞ்ச் என்றைக்காவது லேட்டாக எழுந்திச்சிட்டோம் இல்லை டைம் இல்லை அப்படின்னா அன்றைக்கி மட்டும் லஞ்ச் வந்து ஒரு 11:30க்கு 12:30க்கெலாம் முடித்து எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வந்துடுவோம் லஞ்ச் பேக்கை. இப்போது பொட்டேட்டோ வந்துட்டு நம்ம தோலை இது பண்ணிடலாம். வெந்துருச்சு. ஒரு பக்கம் தோலை உரித்து வச்சுட்டு இந்த பக்கம் பருப்பும் வெந்துருச்சு, சாம்பாரும் தாளித்து விட்டுடலாம்.
கிச்சன் ரொம்ப குட்டி கிச்சன் அப்படின்றதுனால அங்கே வேர்த்துட்டே தான் இருக்கும். ரொம்ப காற்று போகவும் வெளில வழி கிடையாது. ஜன்னல் வந்துட்டு மேலே ஒரே ஒரு சின்ன ஜன்னல் தான் இருக்கும். ஸோ ரொம்ப இதாக தான் இருக்கும் அந்த இடம். அதில் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தேவையான மாதிரி நான் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அப்பவுமே கொஞ்சம் கிளம்ஸி ஆகிடும் அந்த சமைக்கிற டைமில் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறது. சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த நீட் பண்ண முடியும். இப்போது அந்த பொடிக்கு வந்துட்டு வறுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய், மல்லி, உளுந்து எல்லாம் அதையும் ஒரு பக்கம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டு வெங்காயத்தை போட்டிருக்கேன். அது ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இதை வந்துட்டு அந்த மிக்ஸி ஜாரில் வச்சோன்னா அது பாட்டுக்கு நைஸாக ஓடிடும். வெங்காயம் வதங்கிடுச்சு. ஸோ நம்ம வந்துட்டு பருப்பை தாளிச்சிடலாம். இதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக புளி சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு புளி என்றைக்காவது சேர்ப்பேன். சில நேரம் வந்து ஒரு தக்காளி எக்ஸ்ட்ரா போட்டு அந்த புளிப்புக்கு ஈக்குவல் பண்ணிப்பேன். ஒரு தக்காளியும் சேர்த்து போட்டுப்பேன். இப்போ உப்பு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி உப்பு மட்டும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது சாதம் வந்துட்டு குக்கரில் வச்சுட்டேன் நடுவில். அந்த பக்கம் வந்துட்டு சாம்பாரும் வச்சாச்சு, சாதமும் வச்சாச்சு. பொட்டேட்டோ ஃப்ரை மட்டும் இருக்குது, பொட்டேட்டோ உரிச்சு வச்சாச்சு. நம்ம இப்போ ஆனியன் கட் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் மாதிரி பொடியும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ பேபி பொட்டேட்டோ ஃப்ரை செஞ்சலாம். பேபி பொட்டேட்டோ வந்துட்டு கொஞ்சம் ஸ்வீட்னஸோடு இருக்கிறதுனால பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ பேபி பொட்டேட்டோ வந்துட்டு அடிக்கடி கிடைக்காது, எப்போவாது அந்த சீசனில் கிடைக்கிறது தான். இந்த பக்கம் சாம்பார் கொதிச்சிட்ருக்கு. ஸோ நம்ம பொட்டேட்டோவுக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போது பூண்டு ஒரு 5லேருந்து 6 பல் பெரிய பல் பூண்டு உரித்து அதை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணுறேன். எப்போவுமே உருளைக்கிழங்கு செய்யும்போது பூண்டு, சீரகத்தூள், பெருங்காயத்தூள் போட்டு செஞ்சோம் அப்படின்னா கேஸ் ப்ராப்ளம் இருக்காது. ஸோ ஒரு பேனில் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்து கடுகு சீரகம் தாளிச்சிட்டேன். கடுகு சீரகம் பொரிஞ்சு வந்ததும் நம்ம பூண்டையும் வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பொட்டேட்டோ ஃப்ரைக்கு கருவேப்பிலை வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக பொட்டேட்டோ செய்யும்போது நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பேபி பொட்டேட்டோ நம்ம அவிச்சு செய்யும்போது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போது எண்ணெயில் உப்பு காரம்லாம் போட்டு செய்யும்போது மேலே வந்து கிறிஸ்பியாக வரும். ஸோ மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்ட்னஸோடு இருக்கும்போது அந்த சாப்பாடு கூட சேர்த்து கடித்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டு பச்சை பட்டாணியும் போட்டேன். இது வந்துட்டு ஒரு மூடி போட்டு நம்ம லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுவோம். 10 நிமிஷம் நல்லா ஃபுல்லில் வச்சுருங்க அப்படியே.
நல்லா வெந்து இந்த மாதிரி தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறமா மசாலா சேர்த்துப்போம். 2 டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லியும், அப்புறம் நம்ம பொடி பண்ணியிருக்கோம் இல்லையா காஷ்மீரி சில்லி, அப்புறம் நம்ம அரைச்சோம் இல்லையா இப்போ பொடி ப்ரிப்பேர் பண்ணோம் இல்லையா, அதில் ஒரு 2 டீஸ்பூன் இதை வந்து நம்ம அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொரியலுக்கு ஃப்ரை வந்து வாழைக்காய் அந்த மாதிரி பண்ணனாலும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா ஸ்பைஸியாக டேஸ்டியாக இருக்கும். இப்போ அந்த பொடியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா திரும்ப திரும்ப ரோஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நல்லா அந்த பொட்டேட்டோ வந்து கிறிஸ்பியாக ஆகும், மொறு மொறுன்னு மேல் பக்கம். அது வரைக்கும் நல்லா இது பண்ணுங்கள். அந்த மாதிரி டாஸ் பண்ணதுக்கப்புறமா அதுக்குள்ளே ஹஸ்பண்ட் வந்து லன்ச் டைம் ஆயிடுச்சு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஸோ வந்துட்டு நான் சிம்மில் வச்சுட்டு இந்த பக்கம் குக்கர் ரைஸ்க்கும் ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிட்டேன். அதையும் ரிலீஸ் பண்ணிவிட்டு இதையும் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் டேஸ்ட் அதிகமாக இருக்குன்றதுனால நல்லா மொறு மொறுன்னு இது பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் டைம் ஆகிட்டு அப்படின்றதுனால இன்றைக்கி கொஞ்சம் லேட்டு தான். 1:30க்கு மேலே ஸ்டார்ட் பண்ணி 2:30க்குள்ளே முடிக்கணும்னா கொஞ்சம் இதாகிடுச்சு. ஸோ ரைஸும் ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு போட்டேன். சாம்பார் கூட இந்த பொட்டேட்டோ ஃப்ரை வச்சு லன்ச் வந்துட்டு லேட்டாக இருந்தாலும் அட்டகாசமாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி காம்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே ஃபேஸ் காட்டி வீடியோவை கண்டினியூ பண்ணலாமா, இல்லை முன்னாடி மாதிரி வீடியோஸ் ரெசிபிஸ் மட்டும் போட்டு வாய்ஸ் மட்டும் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you for your support.